ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மும்முரமாக வந்து நமக்கு ஆயுத பூஜை வேலைகள்லாம் கம்பெனியில் நடந்துட்டு இருக்கு. இப்போ பொரியை வந்து எப்படி டேஸ்ட்டாக சாப்பிட்றதுன்னு பாருங்க. மசாலா பொரி என்னோட ஸ்டைலில் பொரி போட்டாச்சு. இது வந்து பச்சையாக இருக்கும்ல இந்த சன்னா, அது அது பச்சை பட்டாணி.
ஆ போடுமா.
இது வந்து பூந்தி.
உம்மா.
ஒரே இடத்துல போடுவோம் கிருஷ்ணா, ஒரே இடத்துல கொடுப்பேன். இது வந்து வேர்க்கடலை, அது பொரிச்ச வேர்க்கடலை, மசாலா வேர்க்கடலை. இப்படிலாம் சாப்பிட்டா வேற வேற லெவலாக இருக்கும். ஓகே,
அம்மா போடுமா.
இது என்னப்பா சொல்லுவாங்க, எனக்கு பேர் மறந்து போயிடுச்சு. அடுத்தது வந்து மிஷர். இரு கிருஷ்ணா, உனக்கு ஒன்று தரேன், உனக்கு ஒன்று தரேன். நீங்களும் வந்து நம்ம ஆயுத பூஜைக்கு கண்டிப்பா பொரியெல்லாம் மீண்டு போயிடல, இந்த ஸ்டைல செய்யுங்க, வேற லெவலா இருக்கும். நல்லா க்ளோஸ் அப்ல வச்சு காட்டு பாப்போம் என்னென்ன போடுறதுன்னு தெரியும். ஓகே, இப்போ இது வந்து இருங்க, இன்னும் இருக்கு. இது மாதிரி சில பல இதெல்லாம் போட்டாதான் சூப்பரா இருக்கும். வெறும் மிளகா பொடி கொஞ்சம். ஓகே, அவ்வளோதான். இந்த பொரியிலே உப்புத்தன்மை அதிகமாக இருக்கு, அதனால நான் போடல. இது எல்லாத்தையும் ஒரு மிக்சிங். இந்த மாதிரி பொரியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாருக்கும் பொரி ஆயுத தின வாழ்த்துக்கள். ஓகே, ஸோ உங்களுக்கு நம்ம Cook with Sangeetha masala வேணும், வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். நம்மளோட சில்லி பவுடர் போட்டிருக்கு. ஓகே, இது வந்து எல்லாம் எங்கள் ஸ்டாஃப் கொடுக்கறதுக்கு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த பொரியை சாப்பிட போகிறோம்.